ஏய் ஜுரமே ஆனா இல்ல குட்டி.
இது உள் ஜுரம், உள்ள மட்டும் தான் ஜுரம் அடிக்குது எனக்கு.
சரி சரி ஹாஸ்பிடல் போலாம்.
இப்போ எல்லா ட்ரெஸ்ஸும் வேணாமோ, நான் இப்படியே இருக்கேன். வரலடி, என்ன உர்றி விடுனா விடு.
வந்து எடு.
ஐயோ நான் வே
ஏய் ஐயோ இப்படி இல்ல, பட்டர்ஃப்ளை தலுக்கா முந்து சிலுக்கா நீ நைட்டிய மாட்டிக்கிற நீ அது பூமையத்துற சொக்கா ஒரு பாப்பா ஒரு கண்ணை மட்டும்
NIGHTY தான் மாட்டிக்கிட்டு ஏய் ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். என்னடா வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு தரமான பிராங்க் வீடியோ தான். ஸோ என்னடா அதுக்கு முன்னாடி இப்படி இந்த காஸ்டியூம்ல என்ன ஒரு மாதிரியாவே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. இதை வந்து நீங்க வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும், இது என்ன பிராங்க், என்ன பண்ண போறோம் அப்படின்றத. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பார்த்து ஃபுல்லா தெரிஞ்சுக்கோங்க நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து நான் வந்து இதுக்குள்ளதான் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க பார்க்கணும்னா ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அவளே அப்படியே அசந்து போயிடுவா, ஆடி போயிடுவா. அப்படி ஒரு பிராங்க் வீடியோ தான் இன்னைக்கு நான் பண்ண போறேன். இப்போ வந்து எனக்கு ரொம்ப அப்படியே குளிர்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ வந்து அதுக்கான வீடியோ தான் என்னவா இருக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ஆக்ஷன் பண்ணிடுவோம். ஆக்ஷன் பண்ணோன்னே என்ன உனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு தான் எனக்கு கேட்க போறாங்க மேடம். ஸோ அது கிடையாது பிராங்க்கு, ஓகேவா? அதுக்கும் மேல ஒண்ணு இருக்கு. ஸோ அதான் பிராங்க், ஓகேவா? சொல்லிட்டே நல்லா இருக்காது இல்லையா? நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் காமெடியா இருக்கும். ஸோ காமெடிக்காக தான் இந்த பிராங்க் எடுக்கிறேன். ஸோ உங்களுக்கும் ஜாலியா இருக்கும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோலாம் நான் எடுக்கிறேன். ஸோ தரமான வீடியோஸ்லாம் இப்போலாம் நான் நிறையா போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நாங்கள் நம்புறோம். ஏன்னா இப்போ எடுக்கிற எல்லா வீடியோவுமே நாங்கள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தரமான வீடியோஸ் தான் எல்லாமே உங்களுக்காக நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப thanks. So நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேணாம், டக்குன்னு வந்தாலும் வந்துருவாங்க. நம்ம ஆக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஐயோ குளிருதே. ம் இந்த ஃப்ளிப்கார்ட்ல எதுக்கு இந்த பெட்ஷீட்குள்ள இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க. ஸோ அதை பா தெரிஞ்சுப்பீங்க நீங்களே, லாஸ்ட்ல தான் தெரிஞ்சுப்பீங்க, இப்ப தெரிஞ்சுக்க மாட்டீங்க. என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு காணோம். ஐயோ முடியலடா ராமா, இவ்வளோ ஜுரம் அடிக்குது. யாராவது வந்து என்னை கண்டுக்கிறாங்களா பாருங்களேன். நமக்கு யார் இருக்கா? நம்மளாம் பார்த்துக்க. எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. ஏய்
ஆச்சி.
அம்மா
ஆ?
ஐயோ, நானே அம்மா வந்துட்டியா?
என்ன
நானே தெரியல, ரொம்ப குளிருது, ஜுரம் வர மாதிரி இருக்கு.
ஜுரம் வருதா?
ம் குளிர் ஜுரம் மாதிரி இருக்கு. என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரில.
என்னாச்சு?
நல்லா தான் இருந்தேன். கை வைக்காம பேசுடி, வலிக்குது.
என்ன இவ்வளவு சூடா இருக்கு?
அதான் என்னன்னே தெரிலமோ.
ஹாஸ்பிட்டல் போலாமா?
போகணும். சரி இரு,
ம்?
குளிர் ஜுரம் மாதிரி வருது, என்னன்னே தெரிலமோ. மயக்கமா இருக்குதே. என்னடி தொட்டு தொட்டு பாக்குற, அடி படுவாவி.
இல்ல, இங்க சூடா இருந்துச்சு, இப்ப இங்க சில்லுன்னு இருக்கா?
ஐயோயோ, நீலாம் ஒரு சை, உன்னால லவ் பண்ணது.
ஏய், சில்லுன்ட்டு தான் இருக்கு.
ஏய் குளிர் ஜுரம் வர மாதிரி இருக்கு, நானே தெரிலடி. ஒரு மாதிரி.
குளிர் ஜுரம் அப்படின்னா குளிரா தான் இருக்குமோ சில்லுன்ட்டு?
ம்
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
மோ நீ எந்திரிச்சு போமோ, என்னை வச்சு காமெடி பண்ணாம எந்திரிச்சு போமோ. நோருமோ நானே
ஏ, குளிர் ஜுரம்னா சில்லு ஜுரம் அதானே?
எந்திரிச்சு போறியா நீ? என்ன பேசிட்டு இருக்கேன்? நானே குழு நடுங்கிட்டு கிடக்குறேன், நீ வேற சாவடிக்கிற என்ன?
உண்மையாலுமே குளிர் ஜுரம். ஆனா ஜுரமே இல்லாத மாதிரி இருக்கா?
ஐயோ பரவாயில்ல, இருக்கட்டும்.
அதுதான்.
ஏய் நவுரு, ஒரு உடம்பு சரியில்லைனா எப்படிதான் கேர் பண்ணி பார்த்துப்பியா? இப்ப நீ உடம்பு சரியில்லைனா எப்படி பார்த்துப்பா? உன்னை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓட மாட்டேன்.
கிழிச்ச இப்பெல்லாம் எங்க பாத்துக்கிறேன்? தூ என்ன தூக்கிடுவியா?
எந்திரிச்சு போ.
உண்மையாலுமே குளிர் ஜுரமா?
நீலாம் அப்படிதான் இருப்ப, கல் நெஞ்சக்காரி நீ தான்.
சரி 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 சரி, நான் அப்படி இல்ல. என்ன வேணும் சொல்லு.
எனக்கு எதுவும் வேணாம் போ. நானே உடம்பு முடியாம இருக்கேன், எனக்கு என்ன தெரியும்?
சாப்பாடு சாப்பிட்டியா? சிக்கன் குழம்பு.
ஏன் ஏன் அதை சாப்பிட்டு தான் எனக்கே முடியல முடியல வீட்டுல.
ஏ, ஜுரமே ஆனா இல்ல குட்டி.
இது உள் ஜுரம், உள்ள மட்டும் தான் ஜுரம் அடிக்கும், உள்ள மட்டும் தான் ஜுரம் அடிக்கும். வெளில எங்கேயா ஜுரம் அடிக்குமா? உள்ள மட்டும் தான் ஜுரம் அடிக்குது எனக்கு.
சரி, என் புள்ள எங்க?
அமைதியா இருமோ, நீ ரெண்டு வேற சாவடிக்கிறேன்னு.
என் புள்ள எங்க?
ஒரு நிமிஷம் அமைதியா இருப்பேன், எனக்கு ஜுரம் அடிக்குது சொல்லிட்டு இருக்கேன், தேவையில்லாம பேசிட்டு.
ஏய், வித்து வித்து போட்டியா அவனு? ரொம்ப நாளா உனக்கு ஒரு கண்ணோட்டம் அவனை விற்கணும்னு.
ஐயோ நடுங்குது.
சரி சரி இரு, தண்ணி வேணுமா?
தண்ணி வேணாண்டி, என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனா கொஞ்சம் நல்லா போலாம் போலாம்.
சரி வா போலாமா? சரி வா எடு.
ஏன் வேணாம், இதெல்லாம் எடுக்க வேணாம், அப்படியே போலாம். இதை ஓப்பன் பண்ணாம எதை வேணா பண்றீ.
ஏன் இதுக்குள்ள என்ன இருக்கு?
இதுக்குள்ள ஒன்னும் இல்லம்மா சாமி, என்னால விடுறியா? எனக்கு நடுங்குது, அதனால நான் போட்டுட்டு இருக்கேன். இப்ப நீ எதுக்கு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன்?
ஏய், என்ன கத்திட்டே இருக்க? சரியான சாக்கு.
ஏன் அமைதியா இருக்க?
இதுக்குன்னா டிஸ்கோ டான்ஸ் ஆட முடியும் நான் இதுக்குன்னா டிஸ்கோ டான்ஸ் ஆட முடியும். நான் அந்த நிலைமையில இருக்கேன். உடம்பு முடியாதவங்களை போய் ஏன் ஜாலியானா
ஜாலியா இருக்கணும். நம்ம நம்மளோட நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை வந்து ஜாலியா காட்டணும்.
ஜாலியா காட்டுறதுக்கு நான் இது எங்கடி போயிருக்கேன்?
சரி இது ஸ்நாக்ஸ் எடுத்து தரவா, சாப்பிடுறியா?
நீ ஏன் கொட்டிக்கோடி, நான் அனிமோன் கடிக்க வந்துருவேன்.
சரி வா, ஏதாச்சும்.
ஐயோ இவன் அமைதியா போயாண்டி எந்திரிச்சு, ஏன்னா முடியல.
யா சரி வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஐயோ இதை தொடாம பேசுறாளா பாரு.
அதுக்குள்ள என்ன பத்தாயிரம் புதையல் வச்சிருக்கியா? ஓவரா
எனக்கு ஜுரம் அடிக்குது, போயாம எந்திரிச்சு. ஐயோ இவன் வேற ஒரு மார்க்கமாவே பாக்குறாரே, சந்தேகமா பாக்குறா, ஏதோ பொய் சொல்ற மாதிரி இருக்குது உனக்கெல்லாம். ஏமோ ஜுரம் அடிக்குதுன்னு சொன்னா உனக்கு ஒரு டைம் புரியாது.
ஏன் காட்டவே மாட்டேன்? ட்ரெஸ் போடாம இருக்கியோ?
இது உள் இது உள் ஜுரம், அதனால காட்டக்கூடாது.
ட்ரெஸ் போடாம இருக்கியோ? ஓ உள்ள சரி.
ஆமா
எப்பா தண்ணி தாக வெளில.
ஐயோ இவங்க மத்தியில வாடுறது இப்பெல்லாம் மேல கூட்டிட்டு போயிடலாமே. ஒரு அக்கறை இல்லை, ஒரு பாசம் இல்லை. ஐயோ மலை மலை மலைச்சா சாமி.
ஏய் ஏய்
ஐயோ என்னடி உனக்கு பிரச்சனை?
என் துணி எங்க? ட்ரெஸ் கடையில போய் டக் பிடிக்க கொடுத்தல, வாங்கிட்டு வந்தியா?
இந்த இளவு வேற உனக்கு என்னடி இப்போ அவசரம்? எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வேற துணியை காணோம் அதை காணோங்கிற. அங்கதான் இருக்கும் போய் எல்லாம் வாங்கி வந்து வச்சுட்டேன்.
என்னதான் குட்டி பிரச்சனை? சரி வா குட்டி ஹாஸ்பிட்டலாச்சும் போலாம்.
நான் வரல, உன் துணியில எடுத்து வந்து வச்சுட்டாங்க, போய் பாரு போ.
அப்படி வந்த துணியை நான் பாக்கலையே.
அம்மா வாங்கிட்டு வந்த தாயே, நீ தையல் கூட எல்லாம் அங்க கடைக்கு போகும் எல்லா ட்ரெஸ்ஸும் வேணாமோ, நான் இப்படியே இருக்கிறேன்.
சரி வா ஹாஸ்பிட்டல் போலாம். எதுக்கு உள்ள எதுவுமே போடலையா? நான் காட்டவே மாட்டேன்.
உனக்கு என்னத்துக்கு இந்த தேவையில்லாத வேலை? போயேன்.
என்ன உனக்கு?
நீ கேட்டா உன் ட்ரெஸ் அங்கதான் இருக்கு, போய் எடுத்துக்கோ. அது விட்டுட்டு என்ன ரொம்ப அழுத்திட்டு இருக்கேன், என்னால உடம்பு முடியலன்னு.
ஹாஸ்பிட்டலாச்சும் போனா வந்து ஏன்
வர மாட்டேன், வரமாட்டேன்னா வரமாட்டேன், என்னை விட்டுரு.
இப்ப நான் எதுக்கு என்ன வெளில போக சொல்ற?
ஏன்னா முடியல நீ.
ஏதோ மர்மம் இருக்கிறது.
சோ அங்க போய் உன் ட்ரெஸ் எங்கன்னு தேடி அதை விட்டுட்டு ஏன்டி உயிர் வாங்குறேன்?
என்ன பண்ற? அடிச்சு தூள் கலப்பிடுவேன்.
நீ ரொம்ப கடுப்பு ஏத்துற. மோ நவுருமோ, ஏன் இப்படி பண்ற? குளிர் ஜுரம் எடுத்துட்டு இருக்கேன், நீ விட.
குழு ஜுரம் எடுத்துட்டு இருக்கியா? குழு ஜுரம் வந்துருதுன்னா சொல்லுவாங்க.
குளிர் ஜுரம் வாய் வளருது, குளிர் ஜுரம் வருதுடி, ஏன் இப்படி பண்ற?
குழு ஜுரம் எடுத்துட்டு இருக்கேன்னா நீதான் குழு ஜுரத்தை உருவாக்குற மாதிரி சொல்றேன்.
ஓ ம் முடியலடா ராமா.
சரி தல, நான் போவேன் நீ நினைக்கிறியா?
ஆமா ஏ எந்திரிச்சு போயேன்.
நீ ஏதோ ஒண்ணு தப்பு பண்ண.
அங்க டக் புடிச்சு வச்சிருக்கேன், போய் பாருங்க, எல்லாமே அங்கதான் இருக்கு,
இங்க பார்த்தா எதுவும் தெரியலையே.
போய் பாரு. இங்க உட்காந்து கே கேட்டனா என்ன அர்த்தம்?
போறேன். பை எங்க வச்ச?
அங்கதான் இருக்கு போ. ட்ரெஸ் தான் இப்ப எனக்கு இப்ப முக்கியமா? நான் எனக்கு உடம்பு இல்ல, அதெல்லாம் உனக்கு முக்கியம் இல்ல.
எத்தனை ட்ரெஸ் தெரியுமா? ரெண்டு மூணு டாப், ரெண்டு மூணு NIGHTY, ரெண்டு மூணு நாலு மூணு தானே.
ஏய், ஒரு ரெட்டு NIGHTY வச்சிருந்தேன், அதை டக் பிடிக்கல.
முன்னாடி என்ன ரெட் கலர் NIGHTY? எனக்கே இது தெரியலையே. என்ன NIGHTY? அங்கதான் இருக்கும் பாரு. எனக்கு என்ன ரெட் கலர்ல
ஓய், ஒரு ரெட்டு ஒரு ரெட் NIGHTY இருக்குமே.
நைட்டியா இருக்கும்?
ரெண்டு நாலு கொடுத்த நான் மொத்தம். ரெண்டு டாப்பு, ரெண்டு NIGHTY.
ஆமா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேனே. மோ எனக்கு முடியல, மோ டார்ச்சர் பண்றவன் நானு.
ஏய், வந்து எடுத்து கொடு வா.
ஏய், நான் வரலடி, நான் உர்றி விட்டுறியா விடு.
வந்து எடு,
ஐயோ நான் வேணாமோ, என்னை விட்டுரி விட்டு விட்டு விட்டு. மோ
வந்து எடுத்து கொடு. எங்க வச்ச?
என்னத்த வச்ச நானு? எதுவும் வைக்கலையே நானு.
எந்த நாலு துணி டக் பிடிக்க கொடுத்தா குட்டி, டென்ஷன் பண்ணாத.
என்னது
அந்த NIGHTY மூணு நானூறு ரூபாய். ரெட்டு NIGHTY எங்க?
என்ன நானூறு ரூபாய் NIGHTY நான் என்ன எடுத்து நான் ஏதோ உனக்கு என்னமோ இப்ப ரொம்ப சந்தேகமா இருக்குது என்னமோ, நான் எடுத்துட்டு போய் எங்கேயோ வித்த மாதிரியோ இல்ல நான் யாருக்கோ கொடுத்த மாதிரி டவுட் ஆகுற.
எனக்கு இது வேற மாதிரி டவுட்டா இருக்கு.
என்னது எனக்கு தெரியாது, உன் NIGHTY எல்லாம் நான் எடுக்கல.
வந்து தேடி கொடு. ஏய், இரிட்டேட்டிங் பண்ணாத, வந்து
என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
NIGHTY தேடி தர முடியுமா முடியாதா?
ஏன்னா என் வீட்டுல ஏன் டென்ஷன் பண்ணிட்டே இருக்கேன்.
சீச்சி, அழாத அழாத.
ஐயோ என்னடி அசிங்கமா நீ பாக்குற? என்ன
NIGHTY எடுத்து எடுத்து போட்டிருக்கேன்.
இதுவா உன் NIGHTY பாரு.
கேவலமா இருக்க. கட்டா குஸ்தி படம் பார்த்திருக்கியா? அந்த பொண்ணு இப்படிதான் இருக்குமே.
ஏய் நீ வேற ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கியா பைத்தியம். இந்த நைட்டியா பாரு.
இதான் ரெட்டு.
ஆடை இதுவா? இதான் உன் NIGHTY.
கேவியூ கன்றாவியா இருக்க. நல்ல நல்ல NIGHTY எல்லாம் இருக்கு, அதையாச்சும்
ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை?
நீ எதுக்கு இதெல்லாம் போடுற?
என்ன உனக்கு என்ன உனக்கு இப்ப பிரச்சனை?
நைட்டியே நீ போட மாட்டேங்கே. ஆசை வந்து விட்டதா?
இந்த NIGHTY உனக்கான? இது ஒரு NIGHTY, நீ இதை வேற தேடிங்க கிடக்குறியா?
ஏய், இப்படி வெறுப்பு ஏதாவது அதை டக் பண்ணிக்க பொண்ணு அப்படியே வச்சிருக்க.
என்ன அப்படியே வச்சுங்க, எனக்கு உடம்பு இல்லை அதெல்லாம் இல்லை. உனக்கு உனக்கு முக்கியம் NIGHTY தான் முக்கியமா?
உனக்கு உண்மையுமே ஓட முடியல, அதனால தான் இந்த NIGHTY போட்டியோ?
உடம்புலாம் நைட்டியை போடுவாங்க. நான் எப்படிக்க?
என்ன என்ன பேண்ட் எல்லாம் போட்டிருக்கேன்?
ஏய் அமைதியா இருக்கிறியா இல்லையா பொண்ணு? என்ன மோ கிரி.
ஏய், நீ உண்மையாலுமே அந்த கட்டா குஸ்தியில வர பொண்ணு மாதிரியே இருக்கேன்.
ஏய் அச்சு சாவ வச்சிட போறேன் ரொம்ப.
டக்கெல்லாம் புடிச்சாதான் அழகா இருக்கும் NIGHTY. அப்படியே போட்டிருக்கேன். உனக்கு NIGHTY வேணுமா? எடுத்து தரவா? இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, போ வரும் தெரியும்ல.
ஆசை
ஏய், எல்லாம் வாங்க, குட்டி NIGHTY போட்டிருக்கா.
அடிச்சிருவாமோ நான் சத்தியமே இப்படி தாவலமா பண்ணிட்டேன். ஆசை நூறு வகை, ஆசை நூறு வகை.
கூட்டிட்டு வரேன் அப்படியே.
ஆ
எல்லாருமே இப்ப கூட்டிட்டு வர போறேன்.
நேத்து ராத்திரி உங்க அம்மா ஆமா அப்படிதான் பண்ற இப்ப நீ.
வா. NIGHTY அவரு நல்லா இல்ல.
நேத்து ராத்திரி அம்மா
ஏய் இரு, எல்லாரையும்
என்னத்துக்கு இப்ப தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க இப்ப நீ? ஏமா அசிங்கமா?
குட்டி NIGHTY போட்டு டுடே இது இது ஒண்ணு போட்டு எடுக்கலாம்.
ஆ ஏன் இது ஒண்ணு ஆரம்பிச்சிரு ஆகுனா உனக்கு இது ஒரு பொழப்பு. உட்காரு கம்முன்னு.
தீனா சாசா
ஒரு ரெண்டு ஸ்டெப்பும் போடுறேன், நல்லா இருக்கான்னு மட்டும் பாத்துட்டு போ. அம்மா உட்காந்து வேடிக்கை பா.
நீ எவ்வளவு பாக்கட்டும்.
இப்ப எதுக்கு இப்ப நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க?
குட்டி அக்கா NIGHTY போடணும் சுடிதார் போடணும்னு ஆசைப்படுறாங்கல்ல.
இப்ப எதுக்கு தேவை? இப்ப நான் எதுக்கு தேவையில்லாம தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன் இப்ப நீ?
ஃபேமிலி வேணும் ஆசைப்படுது. சரி வா. ஆ இப்படி இல்ல, பட்டர்ஃப்ளை.
ஏச்சி
ஆ
இப்ப எதுக்கு அடிச்சு?
ஏய், இப்பதான் ஒரு பொண்ணா இருக்க நல்லா.
அப்படியா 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 தெரியுது, அப்படியா தெரியுது. இப்ப எதுக்கு அடிச்ச?
இதான் சாக்குன்னு அடிக்காத.
இப்ப எதுக்குடி அடிக்கிற நீ? என்ன எதுக்குடி அடிச்ச நீ?
வா, கொலா சண்டைக்கு வர மாதிரி இருக்க.
ஏ என்னத்துக்கு என்ன அடிக்கிற இப்ப நீ?
ஏய் உனக்கு NIGHTY நல்லா இருக்கே.
ஓத்த சொல்லால என் உசுறு எடுத்து வச்சுக்கிட்டாரு டக்கனால என்ன சின்னாடா ஏ முன்னாடா ஏ அம்மோ அப்படிலாம் அசிங்கமா பண்ணாது என்ன?
சரி NIGHTY போய் டக்கு பிடிச்சிட்டு வா, போதும். NIGHTY டக்கு பிடிச்சிருவா, அதான் பேண்ட் தான் போட்டிருக்கல. அப்புறம் எல்லாரையும் கூட்டிட்டு வந்தா நீ எப்படி ஆடுவேன்னு பாக்கட்டா?
என்னத்துக்கு இப்ப தேவையில்லாம கத்திக்கிற? அக்கம் பக்கத்துல இருக்கவங்க யாராவது பக்கத்துல டேய் ஒருத்த சொல்ல
ஏய் இதுக்கப்புறம் டான்ஸ் ஆடக்கூடாது, போதும்.
வச்சுக்கிட்டா நல்ல பின்னாலடா.
இப்ப என்ன உனக்கு சிவா?
ஏய் எதுக்குடி அவங்க கூப்பிட்டு கிடக்குற யாரையாவது?
அப்ப தள்ளு. என்ன அதான் போட்டுக்கிட்டல, அவுத்து வை.
என்னண்ணா என்ன போட்டா என்ன இப்போ உனக்கு?
ஏன் நைட்லாம் போடாத.
வேற யார் நைட்டிக்கு போடுறது?
இப்படி
இது டப்பிடிக்கிற அசிங்கமா தெரியுது. சரி உன் நீயே சிரிச்ச ரொம்ப லொட லொடன்னு இருக்கோ. ஏ சரி புரி. ஏய் கூச்சமா கூச்சமா இருக்கு.
அட ஒண்ணுமே ஒண்ணும் பண்ணலையே.
சரி சொல்லு.
இப்படி வை கைய, இப்படி தூக்கி
அதுதான் ஸ்டைல், நியூ மாடல். என்ன டக்கு பிடிக்கல, அதனால அப்படி இருக்குது. ரொம்ப என்னோட NIGHTY தான் ஹைட்டா இருக்கோ.
திறந்து பாரு.
ஸோ நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் வீடு.
நீ ஏதாவது சுத்திக்கிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வர.
ஏய் என்னடி ஆகுனா கூப்பிடுறதுக்கே போயிட்டு இருக்க?
இல்ல
இல்ல நீ சொல்ல. என்ன இந்த எல்லாத்தையும் கூப்பிட்டியே? அவன் அவரும் அசிங்கமா பண்ணாத. ஏய்
அது இல்ல,
ஏய் நவுரு இப்ப எந்திரி. ஏய் உர்ரி.
எல்லாரும் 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 குட்டி NIGHTY போட்டு சுடிதார் போடணும். அதனால குடி
தேவையில்லாம இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானே. இப்ப கடுப்பாயிடும் பார்த்துக்கணும் கொஞ்ச நேரத்துக்கு. நீ நவுரா, நீ சிரிச்சுக்கிட்டு இதெல்லாம் போதும், என்னை வெறுப்பேத்திட்டு இருக்கியா? நான் சத்தியமா நான் இப்ப காண்டாயி நான் கீச்சு போட்டுருவோமோ? தேவையில்லாம என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்காத.
சிரிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான் போய் கேவலப்படுத்துற கொச்சப்படுத்துறதுக்கு அவரு நான் கிளம்புற கோவத்துல
யாரோட இதுதான் கையே நல்லா இவ்வளவு இப்படி தெரியுது.
மோ விடுமோ. இது கையில அப்படிதான் இருக்கும், அப்பதான் நல்லா இருக்கும். அதுக்காக இந்த மாதிரிதான் NIGHTY எடுக்கணும். என்ன நடக்கும்?
இப்படி பண்ணனா எல்லாரையும் கூப்பிடுவேன். விடு.
ஒரு குத்தாட்டம் போட்டு போய் எனக்கு வா.
ஆ இது கூப்பிடு.
ஏய் மோ, நீ யாரையும் கூப்பிட்டனா சத்தியமா எனக்கு காண்டாயிடுவேன் நான். இப்போ ஒரே ஸ்டெப் போடு.
ஒரு ஒரு வாட்டி எல்லாரும் பார்க்கணும்.
இந்த நைட்டில ஒரு பாட்டு வருமே, அந்த பாட்டு சொல்லு. இந்த இந்த நை நைட்டில ஒரு பாட்டு வருமே, அது என்ன பாட்டு சொல்லலாம்?
நான் சொல்ல மாட்டேன். நான் ஏன் சொல்லணும்?
இந்த லோக்கலா ஒரு பாட்டு வருமே, அந்த பாட்டு சொல்லு எனக்கு வாயில வரும்.
இது நம்ம ரெண்டு பேரும் ஆடலாம்.
அது லோக்கலா ஒரு பாட்டு.
சரி, நம்ம ரெண்டு பேரும் ஆடலாமா சொல்லு. அப்பதான் சொல்லணும்.
ஆ சொல்லு, ஆ சொல்லு. ஏய் எதுக்கு நீ இப்ப மூணு சத்தியமா அடிச்சு இப்போ நீ எதுக்கு இப்ப பக்கத்துல இருக்கவங்களா கூப்பிட்டு?
கைய விடு. பாட்டு சொல்ற, கைய விடு. ஓவரா பண்ணாத. பாட்டு ஆடலாம்.
நீ தான் இப்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. ஆ சொல்லு. ஆடு.
இப்படி இருக்குல்ல.
இந்த நைட்டியே நான் மாட்டிக்கிட்டு நெஞ்சி
அது ஊரே ஏத்துற சொக்கா ஒரு பாப்பா ஒரு கண்ணை மட்டும் காடுவேன்.
ஏ ஏ சீ கருமம். ஏ நௌரி லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க ஏதோ.
பாமா கிட்ட வாமா, அடி எங்க கிட்ட வா வா வா, என்ன என் நெஞ்சில காயா, வா வா வா.
மோ இந்த மாதிரிலாம் இழுத்து இழுத்து பேசாதமோ.
என்ன கோவம் வருது? எனக்கு பிடிச்ச
ஏ நான் சத்தியமா ஏ உன்னை விட்டுருமோ. நான் பிராங்க் வீடியோ தான் எடுத்தேன், என்ன விட்டுருமோ. யார் முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்தாதமோ. நான் பிராங்க் வீடியோ தான் எடுத்தேன். ஓவரா பண்ற போய் பக்கத்துல போய் கூப்பிட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ற நீ? நான் உன்கிட்ட தான் நைட் போட்டு காட்டுறதுக்கு இப்ப நீ எல்லாரையும் கூப்பிடுற.
எல்லாருக்கும் ஆசை எல்லாம் நைட்டில போகணும்.
என்ன ஆசை
எதுக்கு பட்டு பட்டு நடிக்கிற?
இப்ப நீ எதுக்கு எல்லாரையும் கூப்பிடுற? நான் பிராங்க் வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன்.
NIGHTY போட்டு பிராங்க் வீடியோ.
ஆமா இதான் நியூ மாடலு.
உன்னை எல்லாம் சிரிக்க மாட்டாங்க நினைச்சியா?
சிரிச்சா சிரிக்கிறதுக்கு தான் பிராங்க் வீடியோவே எடுக்கிறது. வேற எதுக்கு அழுவுறதுக்கா எடுப்பாங்க? ஜாலியா சிரிச்சு பேசுறதுக்கு, ஜாலியா வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும். ஸோ எல்லாரும் சிரிக்கிறதுக்கு தான் நான் பிராங்க் வீடியோ எடுக்கிறேன். வேற எதுக்கு எடுக்கிறாங்க? சரி வா, இப்போ இந்த முடிச்சுக்கலாம் வளர்ச்சி. ஸோ அது அங்க இருக்கு ஒரு கேமரா.
ஆ ஓகே.
பாய்.
அது எப்படி?
ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு செம்ம ஃபன்னா இருந்தது.
உங்களுக்கும் ஃபன்னா இருந்தா, காமெடியா இருந்தா கொஞ்சம் மறக்காம கவனம் பண்ணுங்க. ஸோ இது ஒரு என்டர்டைன்மெண்ட், ஜாலியாக ப்ராங்க்கு. ஸோ ப்ராங்க் ஜாலியாக பாருங்க, சிரிக்க வை.
ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். சோ டாடா பாய்.
பாய்.